தீ வைச்சா ஃபிலிமெல்லாம் எரிஞ்சு போயிடும் என்ன சொல்லாதீங்க ஐயோ அதெல்லாம் சொல்லாதீங்க அனைவருக்கும் வணக்கம் நேற்று தினம் எங்களது ஐந்நிய செயல் தலைவர் மதிப்புக்குரிய நதின் நதி நிதின் நபின் அவர்கள் வந்திருந்தார்கள் நேற்று நடந்த மாநில உருவாயுள் கூட்டத்திலும் மட்டுள்ள நிகழ்ச்சிகளும் கலந்து கொண்டு இன்று காலையில் பேரூரில் உள்ள மிக பெரும் பழமையான சிவன் ஆலயத்தில் வழிபட்டு விட்டு அங்கிருந்து நேரே மருதமுலை முருகனை தரிசித்து விட்டு பிறகு அங்கிருந்து பொங்கல் விழா தமிழகத்தில் சிறப்பாக எல்லா பகுதிகளிலும் பாரதிய ஜனதா கட்சியால் கொண்டாடப்பட்டு வருகிறது அந்த பொங்கல் விழாவிலும் விட்டு மற்றும் மாலையில் ஒரு கிராமத்தில் அச்சாங்குளம் என்கின்ற ஒரு கிராமத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் நூற்றி இருபத்தைந்து நாள் வேலை திட்டம் மத்திய அரசு எப்படியெல்லாம் செய்திருக்கிறது என்பதை அந்த கூட்டத்தை எடுத்து சொல்லி அந்த கிராமத்து மக்களுக்கு இரண்டு வாரத்திற்கு ஒரு முறை இருந்து ரெண்டு வாரத்திற்கு ஒரு முறை நிச்சயமாக பணம் போய் சேரும் நூற்றி இருபத்தி நாள் வேலையில் அதே நேரத்தில் அவர் வேலைக்கு பதிவு செய்து அவர்கள் வேலை கொடுக்காவிட்டாலும் அவர்கள் அந்த பணம் போய் சேரும் என்கின்றதெல்லாம் விளக்கமாக மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்களும் திருமதி பேசினார்கள்தி சீனிவாசன் அவர்களும் திருமதி முருகானந்தம் அவர்களும் கலந்து கொண்டோம் மாலையில் அவர்கள் விமானம் மூலம் டெல்லிக்கு புறப்பட்டு சென்றிருக்கிறார்கள் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துகளும் சொல்லியிருக்கிறார்கள் உங்களுக்கும் எனது பொங்கல் வாழ்த்துகள் வராசங்கி படம்

ஊட்டி போன்ற சில மாவட்டங்களில் ஆங்காங்கே சில விஷயங்கள் இது மாதிரி நடைபெறுகிறது அது நடைபெறக்கூடாது என்பதுதான் அவரவர்களுக்கு அவரவர்கள் மதம் பெரியது ஆகவே அதில் வந்து இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு இல்ல அது குறித்து அரசியல் எதுவும் குறித்து நாங்க பேசவில்லை அவர்கள் வந்து விஷயம் முடித்து விட்டு இந்த தேர்தலுக்கு இந்த தேர்தலுக்கு நாள் இருக்கு அதை பத்தின இன்னும் பேச்சுவார்த்தை இல்லை பிரைம் மினிஸ்டர் வந்து போனதுக்கு கூட அதை பத்தி